அண்ணனே வந்து அதை அழுத்தி சொல்லிட்டார். அடிப்படை வசதி வேறு, கூடுதல் வசதி வேறு. அடிப்படை வசதி என்றால் நீங்கள் கோட்டூரிலிருந்து சென்னைக்கு பேருந்து வசதி தேவை என்றால் அதில் எந்த கருத்து மாற்றமும் இருக்காது. நீங்கள் கேட்பது கூடுதல் வசதி, குளிரூட்டப்பட்ட பேருந்து வசதி. குளிரூட்டப்பட்ட பேருந்து எல்லா பேருந்தும் நாம் இயக்க முடியாது. இருக்கின்ற குறைவான எண்ணிக்கையில் தான் அந்த பேருக்கு பேருந்துகள் இருக்கிறது. எனவே தான் நீங்கள் மன்னார்குடிக்கு சென்று செல்லலாம் என்று சொன்னோம். நீங்கள் நேரடியாக செல்வதென்றால் உங்களுக்கு ஒரு எஸ்இடிசி பேருந்தை அல்லது கும்பகோணம் அரசு போக்குவரத்து கழகத்திலிருந்து சென்னைக்கு வருவதற்கான பேருந்து வசதி செய்து தரப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நான் இங்கே குறிப்பிட்டிருப்பது கோட்டூரிலிருந்து சென்னைக்கு பேருந்து கேட்டிருந்தேன். கோட்டூர் அதன் சுற்றி இருக்கிற பகுதிகள் கிராமப்புறமாக இருந்தாலும் கல்வியில், மக்கள் தொகை பெருக்கத்தில், தொழில் வளர்ச்சியில் அந்த பகுதி ஒரு வளர்ந்து வருகிற ஒரு கிராம பகுதி.
இல்லை, இப்போ பதினொன்னுலேருந்து பன்னிரெண்டுக்குள்ள சின்னவர்கிட்ட இந்த கொஸ்டின் அவர் முடிஞ்சு
நாங்கள் சென்னைக்கு போக வேண்டும் என்று சொன்னால் இங்கே அருகாமையில் இருக்கிற பதினெட்டு கிலோமீட்டர் இருக்கிற மன்னார்குடிக்கு தான் செல்ல வேண்டும்.
இருங்க சொல்றேன்,
அதே தூரத்தில் இருக்கிற பதினெட்டு கிலோமீட்டர் திருத்துறைப்பூண்டிக்கு தான் செல்ல வேண்டும்.
இருங்க சொல்றேன்.
நாங்கள் கேட்டதை திருத்துறைப்பூண்டி தொகுதிக்கு அத்தனையும் செய்து கொடுத்திருக்கிற இந்த அரசு கோட்டூரிலிருந்தும் கல்வி கல்விக்காக, தொழில் வளர்ச்சிக்காக எங்கள் பகுதிக்கு அரசு விரைவு பேருந்து மூலமாக இயக்கப்படுகிற குளிர்சாதன பேருந்தை இயக்க வேண்டும் என்று மீண்டும் பரிசீலிக்க வேண்டும் என்று பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்,
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அண்ணனே வந்து அதை அழுத்தி சொல்லிட்டார். அடிப்படை வசதி வேறு, கூடுதல் வசதி வேறு. அடிப்படை வசதி என்றால் நீங்கள் கோட்டூரிலிருந்து சென்னைக்கு பேருந்து வசதி தேவை என்றால் அதில் எந்த கருத்து மாற்றமும் இருக்காது. நீங்கள் கேட்பது கூடுதல் வசதி, குளிரூட்டப்பட்ட பேருந்து வசதி. குளிரூட்டப்பட்ட பேருந்து எல்லா பேருந்தும் நாம் இயக்க முடியாது. இருக்கின்ற குறைவான எண்ணிக்கையில் தான் அந்த பேருக்கு பேருந்துகள் இருக்கிறது. எனவே தான் நீங்கள் மன்னார்குடிக்கு சென்று செல்லலாம் என்று சொன்னோம். நீங்கள் நேரடியாக செல்வதென்றால் உங்களுக்கு ஒரு எஸ்இடிசி பேருந்தை அல்லது கும்பகோணம் அரசு போக்குவரத்து கழகத்திலிருந்து சென்னைக்கு வருவதற்கான பேருந்து வசதி செய்து தரப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் மாரிமுத்து அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கோட்டூரிலிருந்து பேருந்து சென்னைக்கு இயக்கப்படும் என்று உறுதியளித்திருக்கிற மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, திருத்துறைப்பூண்டியில் அரசு போக்குவரத்து கழகத்திற்கான கிளை அலுவலகம் பணிமனை செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
அடுத்த கேள்வி.
ஆனால் அந்த கிளை அலுவ பணிமனையிலிருந்து நூற்றுக்கணக்கான பேருந்துகள் நகரங்களுக்கும் கிராமங்களுக்கும் மக்களுடைய சேவைக்காக இயக்கம் செய்யப்படுகிறது. ஆனால் அந்த பேருந்து பணிமனை இன்றைக்கு தரைத்தளம் முழுவதுமாக மண் தரையாக இருக்கிற காரணத்தினால் நூற்றுக்கணக்கான பேருந்துகளையும் அங்கிருந்து நிறுத்தி இயக்கம் செய்வது என்பது மழை காலங்களில் தண்ணீர் சூழ்ந்து அந்த தரைத்தளம் முழுவதுமாக சேரும் சகதியுமாக மாறி போய்விடுகிறது. எனவே அந்த தரைத்தளத்தை சிமெண்ட் தரைத்தளமாக மாற்றுவதற்கும் அங்கே கிளை அலுவலகமாக செயல்பட்டு கொண்டிருக்கிற அலுவலகம் பழுதடைந்து போய் இருக்கிறது. ஓட்டுநர் நடத்துனருக்கான ஓய்வு அறையாக இருக்கிற அந்த கட்டிடமும் பழுதடைந்து போய் இருக்கிறது. எனவே அந்த கட்டிடத்துக்கு, பழைய கட்டிடத்திற்கு, பழுதடைந்த கட்டிடத்திற்கு புதிய கட்டிடத்திற்கும் நிதி ஒதுக்கீடு செய்வதற்கு பேரவைத் தலைவர் மூலமாக பணிவோடு அமைச்சர் அவர்களை கேட்டமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அண்ணன் மாரிமுத்து அவர்கள் மிகுந்த விவரமானவர் என்பதை நான் அறிவேன். போக்குவரத்து கழகம் என்பது எவ்வளவு சிரமத்திற்கிடையே நஷ்டத்திற்கிடையே இயக்கப்படுகிறது என்பதை அவர் அறிவார். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இவ்வளவு சிரமத்திற்கிடையே இந்த துறை இருந்தாலும் புதிய பேருந்துகள் வாங்குவதற்கு நிதி ஒதுக்கி இப்போது புதிய பேருந்துகள் வந்து கொண்டிருக்கிறது. அவரே அவர் தொகுதியில் அந்த புதிய பேருந்துகளை கொடியசைத்து எல்லாம் துவக்கி வைத்திருக்கிறார். இந்த பணிமனைகளை பொறுத்தவரை எல்லா பணிமனைகளுக்கும் இப்பொழுது
பேரவையின் அனுமதியுடன் வினாக்கள் விடைகள் நேரம் நீட்டிக்கப்படுகிறது.
நிதி ஒதுக்குவது இயலாது என்றாலும் ஒரு குறிப்பிட்ட பணிமனைகளுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இப்பொழுது சீர் செய்வதற்கான நிதியை ஒதுக்கியிருக்கிறார்கள். அதன் மூலமாக எல்லா பணிமனையும் சீர் செய்வது என்பது இயலாத காரியம். சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து மாண்புமிகு உறுப்பினர் நிதி அளித்தால் அதன் மூலமாக அவற்றை சீர் செய்து கொள்ளலாம். இங்கே நம்முடைய மருத்துவத்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் மாசெல்லாம் அவர் தொகுதியில் வந்து அவருடைய பணிமனையில் ஓய்வறை கட்டி கொடுத்திருக்கிறாரு.
பேர் என்ன?
பின்னாடி இருந்து பல குரல் வருது. நிறைய பேர் கிரி, சங்கரன்கோவில் ராஜா, இவங்க எல்லாம் நானே போய் அங்கே வந்து அந்த திட்டங்களை துவக்கி வைத்திருக்கேன். ஏன்னா என் மாரிமுத்து அவர்கள் கருணை கூர்ந்து நிதி ஒதுக்கினால் அதை சரி செய்தலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.